Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி பச்சை பயிறு பூண்டு மசாலா கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. இது பண்ணுறதுக்கு நூறு கிராம் பச்சை பயிரை ஒரு நாலு மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு கழுவி க்ளீன் பண்ணி தண்ணி வடித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா இந்த பயிறு வந்து நல்லா ஊறிடும். இது வந்து குக்கரில் சேர்த்துட்டு இந்த பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அப்படியே குக்கரை மூடி ஒரு விசில் வச்சா போதும். ரொம்ப குழைய வேக வைக்க வேண்டாம். இது அப்படியே விசில் வரட்டும். ஒரு விசில் வச்சா போதும். இந்த விசில் வர கேப்பில் நம்ம தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம் மட்டும் போட்டு பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு இந்த பூண்டு சேர்க்கும் போது நல்ல ஃப்ளேவர் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பூண்டு கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு பூண்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் அடுப்பு சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். பூண்டு இந்தளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதில் மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கி வரணும். அது வரைக்கும் அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து வதங்காமல் அப்படியே இருந்துச்சுன்னா இந்த ரெசிபி வந்து லைட்டாக ஸ்வீட் தன்மை வந்துடும். அதனால் வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வதங்கினதுக்கப்புறமா இதெல்லாம் மீடியம் சைஸில் மூணு தக்காளி அதையுமே நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து அதில் இருக்க தண்ணி எல்லாம் நல்லா கொதித்து தக்காளி நல்லா வெந்து சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா சுருண்டு வரட்டும். தக்காளி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். மசாலாலாம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மசாலாலாம் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா இதில் நம்ம வேக வச்சுருந்தா பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். பச்சை பயிறு வந்து வேக வச்ச தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப குழைய வேக வைக்கக்கூடாது. அந்த பருப்பு லைட்டாக அந்த தெரிகிற மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும், ரொம்ப குழைய வேக வச்சிடாதீங்க. இதை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது. நம்ம பச்சை பயிறு பூண்டு மசாலா கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதித்து எண்ணெய்லாம் தெளிஞ்சு செம்மையாக இருக்குது. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. நல்லா கொதித்து ரெடி ஆனதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.